மனதை வெல்லாமல் உலகை வெல்ல முடியாது. முதலில் உன்னை வெல். செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். என் பிள்ளைகளே, சாதாரண பாதை நிழலை தரும், உயர்வு தருவது கடினத்தின் ஏற்றம். செய்ய இயலாததென தோன்றும் செயலை தழுவுபவனே பெரியவன். புயலில் கூட நன்கு விளக்கும் விளக்கே மகாவின் அடையாளம். காற்றில் ஜாடை காட்டும் தீக்குச்சி அல்ல. பாறையை வெட்டி ஓடும் நதி போல தடைகளை தகர்த்து செல். வெப்பத்தில் சோதிக்கப்பட்ட பொன்னே ஒளிர்கிறது. அதுபோல் துன்பத்தில் நெய்யப்பட்ட மனமே நிலைக்கிறது. எளிதை தேர்ந்தவன் புகழின் வாசலை பார்க்க மாட்டான். கடினத்தை தேர்ந்தவன் கதவையே திறக்கிறான். முயற்சியின் முட்டுக்கட்டை எதிரி அல்ல, உள்ளே தூங்கும் வீரனை எழுக்கும் மணி. இன்று நீ விட வேண்டியது பயம், எடுக்க வேண்டியது அந்த முதல் படி. நான் கூறுவது, கடினத்தை செய்யும் உறுதிதான் பெருமான் பெருமையின் மையம். அதை விட்டால் செல்வமும் சிறுமையையே தரும். இந்த குறள் மனனம் தளர்ந்தவர்க்கில்லை, மனம் வென்றவர்க்கு. இன்று நீ எந்த கடினத்தை தேர்வெடுக்கிறாய்?